ஆன்மீகம் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, வரப்போகும் ஆடி மாதம் உங்களுக்கு என்ன சாதகமான நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் தமிழ் மாதத்தில் மிகவும் ஒரு முக்கியமான மாதமாகவே பார்க்கப்படுதுங்க. ஆடி பட்டம் தேடி விதை அப்படிங்கிற பழமொழி நம்ம மக்கள் மத்தியில் ரொம்பவும் பிரபலமான பழமொழியாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதம் தாங்க தென்மேற்கு பருவமழை பொழியும். அதனால் இந்த ஆடி மாதத்தை ஒரு மழைக்கால மாதம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே பரவி இருக்கும் தமிழர்கள் இந்த ஆடி மாதத்தை பலவிதமான முறைகளில் வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களில் காவல் தெய்வங்களுக்குமே சிறப்பான வழிபாடு நடக்கும். திறக்காத அம்மன் கோவில் கூட ஆடி மாதம் முழுவதுமே திறந்து வைக்கப்பட்டு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் சிவபெருமானை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகமாக இருக்குமாங்க. அதனால தான் இந்த மாதிரியான வழிபாடுகளை நம்ம ஆடி மாதத்தில் செஞ்சுட்டு வரோம். மிகவும் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆடி பெருக்கு தான் பல பேருக்கு ஞாபகம் வரும். இப்படிப்பட்ட ஆடிப்பெருக்கை நீங்கள் எந்த முறையில் எந்த மாதிரி கொண்டாடுவீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் எவ்வளவு சிறப்பு இருக்குது, என்ன விஷயங்கள் இருக்குது, நாம் என்ன செஞ்சால் சிறப்பான நாட்களை இந்த ஆடி மாதத்தில் நாம் உருவாக்கிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடி பெருக்கு போன்ற பல விழாக்கள் தமிழ் மக்களால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த பதிவில் ஆடி மாதத்தின் முக்கியத்துவம் என்ன, ஆடி மாதத்தில் தமிழ் மக்களால் கொண்டாடப்படும் விழாக்கள் என்ன, அதன் சிறப்புகள் என்ன, உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஆடி மாதம் முதல் நாள் ஆடி பிறப்பு இல்லைன்னா ஆடி பண்டிகை அப்படின்னு சொல்கிறது வழக்கமாக இருக்குது. இந்த நாளில் தமிழ் மக்கள் பலவிதமான சுவையான உணவுகளை செஞ்சு அம்மனுக்கு பிரசாதமாக வச்சு வழிபாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி பிறப்பை ஒரு புதிய தொடக்கமாகவே கருதி அவங்களோட வீட்டில் வாசலில் தோரணம் கட்டி அவங்களோட வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு வீட்டில் அழகான கோலம் போட்டு இந்த ஆடி மாதத்தை மகிழ்ச்சியாக வரவேற்பாங்க. அது ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதம் வந்துட்டாலே கடவுள்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரு உகந்த மாதமாக பார்க்கப்படுது. அது மட்டுமான்னு சொன்னால் ஆடி மாதம் வந்தாலே சுப காரியங்கள், அதாவது நிறைய திருவிழாக்கள், வீடுகளில் சுப காரியங்கள் நடக்கும். அடுத்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அன்றைக்கு கட்டாயம் பித்ருதானம் செய்யணுங்க. 12 மாதமுமே அமாவாசையில் செஞ்சால் ரொம்பவும் சிறப்புங்க. ஆனால் அந்த மாதிரி 12 மாதமும் செய்ய முடியல, டைம் இல்லை அப்படின்னு சொல்கிற எல்லாருமே கட்டாயம் இந்த ஆடி அமாவாசையில் பித்ருதானம் செஞ்சிடுங்க. இப்படி செய்கிறதன் மூலம் வருடம் முழுக்கவே நாம் பித்ருதானம் செய்ததற்கு சமமான பலன் கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதமுமே நமக்கு கிடைக்கும். ஆடி அமாவாசை எப்படி சிறப்போ அது போல தாங்க ஆடி பௌர்ணமியுமே. அன்றைய தினம் அம்மன் ஆலயங்களில் வெகு விமர்சையான பூஜைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தான் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
அதற்கு அடுத்து ஆடி வெள்ளிங்க. வரலாற்று ரீதியாக ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையே ரொம்பவும் முக்கியமானதாக இருக்குது. அது ஏன்னா ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் இனிப்பான மற்றும் சுவையான பொருட்களை சமைச்சு அம்மனுக்கு நாம் நெய்வேத்தியமாக படைக்கிறதன் மூலம் அந்த அம்மன் வந்துட்டு அந்த உணவுகளை உண்டு மகா சக்தியை வந்துட்டு நம்ம மகிழ்ச்சிப்படுத்துகிற வகையில் இந்த பூஜையை செய்யும் பொழுது தமிழ் மக்கள் வந்துட்டு என்ன நம்புகிறாங்கன்னு பார்த்தா அந்த ஆண்டு முழுவதுமே அம்மனோட அருளும் நிறைவான ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக வச்சு அம்மன் ஆலயத்தில் பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஆடி மாதத்தில் என்னென்ன கொண்டாட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, தமிழ் மக்கள் மத்தியில் ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா இது வந்துட்டு ஒரு ஆன்மீக காரியங்களுக்கான மாதமாகவே கருதிட்டு வராங்க. அதனால தாங்க இந்த மாதம் முழுவதுமே அம்மனுக்குரிய பூஜைகள், சடங்குகள், வேண்டுதல் இதெல்லாமே செய்வாங்க. அதற்காகவே திருமணம் போன்ற பல விதமான சுப காரியங்களை வீட்டில் செய்யவே மாட்டாங்க ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் சூரியனோட சுற்றுவட்ட பாதை சிறிய மாற்றம் ஏற்படுங்க. அதன் மூலம் கோடை காலத்தின் உக்கிரமான வெயில் குறைஞ்சி இதமான பருவ காலம் தொடங்குவதையுமே இந்த ஆடி மாதம் குறிக்கும். அதனால் இந்த மாதம் முழுவதுமே சூரிய கடவுளுக்கு மரியாதையும் வணக்கமும் செலுத்தப்படும். இந்த மாதத்தை ஒரு மழைக்கான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பூரம் நாளில் தெய்வத்திற்கு வணக்கமும் மரியாதையும் செலுத்தணும். மேலும் இந்த நாளில் தமிழ்நாட்டில் உள்ள இந்து கோவில்களில் பலவிதமான சிறப்பு பூஜைகளும் சடங்குகளுமே நடக்கும். மேலும் பல ஆலயங்களில் வந்துட்டு அம்மனுக்கு வளைகாப்பு வைபோகம் வெகு விமர்சையாக நடக்கும். நம்ம அந்த பூஜையில் கலந்துட்டு அம்மனுக்கு சாற்றப்படும் வளையலை வாங்கி பெண்கள் அணிவதன் மூலம் திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இவை எல்லாமே விரைவில் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்கவும் இந்த ஆடிப்பூரம் பூஜை உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதன் பிறகு ஆடிப்பெருக்குங்க. இந்த மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு திருவிழா என்னன்னு பார்த்தா ஆடிப்பெருக்கு தாங்க. அன்னைக்கு ஆடி 18ஆம் தேதி இந்த கொண்டாட்டம் நடக்கும். அன்னைக்கு நம்மளோட வாழ்வின் அடிநாதமாக இருக்கும் தண்ணீருக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த நாளை தமிழ் மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். மேலும் ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணயானம் ஆரம்பிச்சிடுங்க. ஆடி முதல் மார்கழி வரைக்குமே இந்த காலம் தொடரும். அதாவது சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வருந்தாங்க இப்படி சொல்லப்படுது. இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் புனித நதியில் நீராடுவது ரொம்பவும் விசேஷமாக இருக்குது. ஆடி மாதத்தை கணக்கில் வச்சுதாங்க பண்டிகையை தொடக்கமே ஆரம்பிக்குது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் இருக்கும் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, மாடசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு சிறப்பான பூஜைகளும் திருவிழாக்களுமே நடைபெறும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் இருக்கும் 12 நாட்களுமே அம்மனின் ஆடி தபசு திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த திருவிழா ஆடி மாதத்தில் 12 நாள் கொண்டாடப்படுது. ஆறு அப்படிங்கிறது மக்களின் ஜீவ நாடியாக இருக்கிறதுனால அதில் ஆடி மாதம் புனித நீராடுறத ஒரு கொண்டாட்டமாகவே பல நூறு ஆண்டுகளாக தமிழ் மக்கள் அவங்களோட மரபாக வச்சுருக்காங்க. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதனால தான் தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவிலில் திருவிழா நடக்கும். மேலும் ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்கள் வந்துட்டு தனி மரியாதையே இருக்குங்க. அம்மன் ஆலயத்தில் அவ்வளோ வெகு விமர்சையாக கொண்டாட்டங்கள் இருக்கும். கேரளாவில் இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அந்த மாநில மக்கள் கொண்டாடிட்டு வராங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகளை செஞ்சால் ஆண்டு முழுவதுமே பித்திர்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுமே தமிழ் மக்கள் ஒரு ஐதீகமாக வச்சு பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆடி மாதம் வரும் செவ்வாய்க்கிழமையில் கோவில்களுக்கு சென்று எலுமிச்சை பழம் விளக்கு ஏற்றி அம்மன் வழிபாடு செய்வதன் மூலம் கூடுதல் பலன்கள் கிடைக்குங்க. ஆனாலும் ஒன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ விளக்கை எப்பொழுதுமே வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யவே கூடாது. கோவில்களில் மட்டும்தாங்க எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனை வணங்கிட்டு வந்தீங்களா திருமண தடைகள் விலகுங்க. மேலும் ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உண்டாகும். மேலும் முத்து மாரியம்மனை மனமுருக வேண்டி வந்தீங்கன்னா உங்களது குடும்பத்தில் உள்ள அனைத்து திருஷ்டிகளுமே விலகி ஓடிடும். ஆடி மாதம் சுக்லா துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினச்சி விரதம் இருந்தீங்கன்னா உங்களது செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இவ்வளவு சிறப்புமிக்க ஆடி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பொருளாதார வசதி அப்படிங்கிறது குறைவில்லாமல் இருக்குங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அதனை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வருமானம் வந்துடுங்க. நெருங்கிய உறவினர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருங்க. ஏதாவது பிரச்சனை ஏற்படும்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், நீங்கள் விட்டு கொடுத்து செல்லுங்க. மேலும் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து திருமணம் நிச்சயமாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் மாதம் உங்களுக்கு இந்த ஆடி மாதம்னே சொல்லலாங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். இருந்தாலும் கூட வேலையில் இருந்து நீங்கள் வேறு வேலைக்கு இப்போ முயற்சி செய்ய வேண்டாங்க. வேலை கஷ்டமாக இருக்குது, நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற முடிவுக்கு மட்டும் இந்த மாதம் நீங்கள் வராதிங்க. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லாமே நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக செல்லணும். உங்களது பொறுப்புகளையும் வேலைகளையும் மற்றவங்களை நம்பி கொடுக்காதீங்க. மற்றவங்க வேலையை நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது சிறப்பாக செஞ்சுடுங்க. சிறிய தவறுகள் ஏற்பட்டாலும் கூடிய அதன் விளைவுகள் பெருசாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடு இப்போ வேண்டாங்க, கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைங்க. மேலும் சக வியாபாரிகளோட பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதிலாவது ஈடுபடானா அது உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு அதிக பொறுப்புகளும் மனதில் சோர்வும் உடலில் அசதியும் இருக்குங்க. கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்குது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை கொஞ்சம் உற்சாகம் தரக்கூடியதாக அமையும். பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி காணப்படுங்க. இது வரைக்கும் இருந்த வீண் அலைச்சல்கள் எல்லாமே குறைஞ்சிடும். மாணவர்கள் எல்லாமே கல்வியில் கவனமாக இருக்கணுங்க. கவன சிதறல் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் கல்வியை பொறுத்த வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.